நமக்கு நாமளே நோ சொல்றதா? ஒரு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு நோ சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு நாமே எப்படி நோ சொல்றது? அதுல எதுக்கு நோ சொல்லணும்? இந்த நோ சொல்றது அப்படிங்கிறதே ஒரு கலை, ஒரு ஆர்ட். அதை நமக்கு நாமளே எப்படி சொல்லணும், எதுக்கு சொல்லணும், இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு பாக்கெட் சாக்லேட்டை கொடுத்து ஒரே ஒரு சாக்லேட் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னது என்ன பண்ணும்? சரின்னு முதல்ல ஒரு சாக்லேட் சாப்பிடும், அப்புறம் இன்னொன்னு அப்படின்னு சொல்லி இன்னொன்னு சாப்பிடும், அப்புறம் இன்னொன்னு, அப்புறம் இன்னொன்னு, அப்புறம் இன்னும் ஒன்னே ஒண்ணு அப்படின்னு சொல்லி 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 அந்த குழந்தை வந்து அந்த ஒரு பாக்கெட் சாக்லேட்டையும் காலி பண்ணிடும். இது இந்த குழந்தை வந்து அப்படி இருக்கிறது தான். ஏன்னா குழந்தைகளுக்கு அந்த சாக்லேட்னா பிடிக்கும், இந்த சாக்லேட் சாப்பிடணுங்கிற ஆர்வத்துல ஆசையில இந்த பாக்கெட்டே காலி பண்ணிடும். அந்த குழந்தைகளை குறை சொல்ல முடியாது, அவங்களோட நேச்சர் அதுதான். நம்மளும் குழந்தையா இருக்கிறப்ப இப்படிதான் இருந்திருப்போம். பட் அந்த குழந்தைய பருவத்துல நமக்கு அந்த சாக்லேட்ல இருக்கக்கூடிய அந்த டெம்டேஷன், அந்த டெம்டேஷன் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமும் மற்ற விஷயங்கள்லயும் வருது. அந்த மற்ற விஷயங்கள்ல நம்ம வந்து அந்த டெம்டேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாம நாம பண்ணக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தலாம். அந்த இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு தான் நம்ம நோ சொல்லணும் அப்படிங்கிறது. இது எப்படி அதை தான் நம்ம நமக்கு நாமே நோ சொல்லணும் அப்படிங்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துது, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் ஒருத்தர் சொல்றதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். zigziglar ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு பெஸ்ட் செல்லிங் ஆத்தர், அப்புறம் ஒரு சக்சஸ்ஃபுல் சேல்ஸ் ப்ரொஃபஷனல், அப்புறம் ஒரு நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் ஒரு சம்பவம், அவர் லைஃப்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு. அதாவது ஒரு நாள் வந்து பயங்கரமான அலைச்சல், நிறைய ஊர்களுக்கு போயிட்டு லேட் நைட் டிராவல் பண்ணி விடிகாலையில அர்லி மார்னிங் நாலு மணிக்கு தான் வந்து அவர் வந்து படுத்திருக்காரு. நான் யோசிச்சு பாருங்க, நிறைய ஊர்களுக்கு சுத்திட்டு வந்து டிராவல் பண்ணி அர்லி மார்னிங் நாலு மணிக்கு தான் படுத்திருக்காரு. பட் நெக்ஸ்ட் டே அவருடைய அப்பாயின்மெண்ட்ஸ், அவருடைய கமிட்மெண்ட்ஸுக்காக அவர் அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணும், எந்திரிச்சு ரெடி ஆகணும். ஏன்னா அவருடைய அடுத்த நாள் அப்பாயின்மெண்ட் ஷெட்யூல் அப்படி இருந்துச்சு. ஒன்றரை மணி நேரம் தான் தூக்கம். எவ்வளவு கஷ்டம். இந்த நாள் முழுக்க அலைஞ்சிட்டு வந்து லேட் நைட் டிராவல் பண்ணி அப்படி விடிகாலையில வந்து தூங்கி ஒன்றரை மணி நேரத்தான் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் தூக்கம், எந்திரிக்கணும் அப்படின்னா பிசிக்கலி எவ்வளவு பெரிய ஒரு சேலஞ்சு, எவ்வளவு ஒரு பேர்டன். பட் அவர் அதை செஞ்சாரு. இந்த zigziglar அன்னைக்கு முதல் நாள் அவ்வளவு அலைஞ்சிருந்தாலும் அவ்வளவு வேலைகள் பார்த்திருந்தாலும் அது ஒன்றும் அவருக்கு பெரிய ப்ரொடக்டிவ் டே அல்ல, வெட்டி அலைச்சலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் அடுத்த நாள் அவருக்கான கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, ஷெட்யூல் இருக்கு, அதை ஹானர் பண்ணணும்னா எந்திரிச்சு தான் ஆகணும். ஸோ இதே காரணமா வச்சு பெரிய ப்ரொடக்டிவ் டே அல்ல, அலைச்சலாக தான், வெட்டி அலைச்சலாக தான் இருந்துச்சு. சம இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குவோம் அப்படின்னு அவர் ரொம்ப ஈஸியாக அந்த டெசிஷன் எடுத்து இன்னும் ஒரு நாள் கொஞ்சம் தூங்குவோம், ஒரு அரை மணி நேரம் எல்லா ஷெட்யூலையும் மாற்ற சொல்லுவோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு தூங்கி இருக்கலாம். பட் அவர் அதை செய்யலை. காலை அந்த ஒன்றரை மணி நேரம் மட்டும் தூங்கிட்டு காலையில அஞ்சு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிட்டாரு. ஏன்னா it's schedule is a schedule. இப்போ யோசிச்சு பாருங்க, அவர் அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் அரை மணி நேரம் தூங்குவோம், ஒரு ஒரு மணி நேரம் தூங்குவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா நம்மளா இருந்தா கண்டிப்பா அப்படிதான் பண்ணியிருப்போம். பட் அவர் அதை செஞ்சிருந்தா என்ன இருக்கும்? இன்னைக்கு இது செஞ்சுட்டு இன்னைக்கு இது செஞ்சுட்டாரு. அவர் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ரெகுலர் அந்த மாதிரி காலைல சீக்கிரம் எந்திரிச்சிருப்பாரு, அப்புறம் திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சோ ஒரு இருபது நாள் கழிச்சோ திருப்பி ஒரு எக்ஸெப்ஷன், சரி இன்னைக்கு ஒரு நாள் தூங்குவோம் அப்படின்னு இது பண்ணுவாரு. அப்போ என்ன ஆகும், இப்படி ஒரு எக்ஸெப்ஷன் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஹேபிட் ஆயிடும். இந்த காலையில எந்திரிச்சு அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ரொட்டீன் இல்லாம போயிடும். பட் அன்னைக்கு அவர் தன்னுடைய மைண்டுக்கு ஒரு தெளிவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார், நோ எக்ஸெப்ஷன். நாம இன்னைக்கு என்ன எந்த விதமான எக்ஸெப்ஷனும் கிடையாது, இன்னைக்கு எந்திரிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். இது ஒரு அப்படி அன்னைக்கு அவர் எடுத்த அந்த ஒரு நோ எக்ஸெப்ஷன் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அவரோட இந்த ஷெட்யூல் படி அந்த சீக்கிரம் எந்திரிக்கிற அந்த வேலையை பாக்குறதுங்கிறது அவருடைய ரொட்டீனாவே ஆயிடுச்சு, ஒரு ஹேபிட்டாவே ஆயிடுச்சு. அந்த ஒரு நாள் அவர் நோ சொன்னது, அந்த டெம்டேஷன் தூங்கணுங்கிற டெம்டேஷனுக்கு நோ சொன்னது, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஹேபிட்டாவே ஆயிடுச்சு. அந்த ஹேபிட் அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல இம்பாக்டை உருவாக்கி பல விஷயங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்கு, ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அவரே சொன்னாரு, அவரே சொல்லியிருக்காரு. இதைத்தான் நமக்கு நாமளே நோ சொல்லணும் அப்படின்னு சொன்ன இந்த ஜிக் ஜிக்லர் அந்த ஒரு நாள் அந்த டெம்டேஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டு நோ சொன்னதுக்காக சொன்னது ஒரு வாழ்க்கையில எப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி அவர் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் ஆக்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டெம்டேஷன்ஸ் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி ஒரு தூக்கத்துக்குன்னு இல்லை, இந்த வேலையை இன்னைக்கு செய்ய வேண்டாமே, இந்த வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாமே, இந்த மீட்டிங்கை நாளைக்கு வச்சுக்கலாமே, இந்த இடத்துக்கு இன்னைக்கு போக வேண்டாமே, இப்படி எத்தனையோ டெம்டேஷன்ஸ் நமக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் அதெல்லாம் நமக்கு நம்ம நமக்கு நாமளே நோ சொல்லி ஒரு செல்ஃப் டிசிப்ளினை நமக்கு கொண்டு வந்து அதை இந்த டெம்டேஷன்ஸை ஓவர் கம் பண்ணி வந்தோம்னா கண்டிப்பா நமக்கும் இந்த ஜிக் ஜிக்லருடைய லைஃப் மாதிரி நம்ம லைஃப்லயும் ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை உருவாக்கி நமக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லாக சக்சஸ்க்கான ஒரு ரொட்டீனை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜிக் ஜிக்லர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு லெசன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.